இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோபி சுதாகரை பார்த்து பாக்கியாவோட அடுத்த ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் வாங்கிட்டீங்களா என்று கேட்கிறார். அதற்கு சுதாகர் நான் அப்படியெல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலைன்னு சொல்கிறார். மேலும் சம்மந்தியோட முதலாவது ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது என்று எனக்கு தெரியாது என்கிறார்.
அதை
கேட்ட கோபி பாக்கியா உங்களை ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி பார்த்தது என்று சொன்னால் அதுதான் வந்து கேட்டேன் நான் என்கிறார். இதனைத் தொடர்ந்து சுதாகர் தான் பாக்கியாவை பார்த்தே வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்கிறார். மேலும் இது ஒரு பக்கம் வந்து வேடிக்கையாகவும் இருக்கு, வினோதமாகவும் இருக்கு என்கிறார். அதை தொடர்ந்து வந்து கோபியை பார்த்து சுதாகர் நீங்கள் இரண்டு கல்யாணம் பண்ணி அதில் வந்து ஒன்றுமே இல்லாமல் போனாலும் உங்களுக்கு முதல் மனைவியில் இருக்கிற பாசம் கொஞ்சம் கூட குறையலைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து செல்வி பாக்கியாவை பார்த்து உண்மையிலேயே இனியாவோட மாமனார் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா ஆமா செல்வி, நான் என்ன பொய்யா சொல்றேன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சுதாகர் மாற்றி மாற்றி கதைக்கிறார் என்று கோபமாக சொல்கிறார். இதனை அடுத்து சுதாகர் அந்த ரெஸ்டாரண்ட் வாங்கிட்டார் என்ற விஷயத்தில் கோபி சந்தேகப்படுகிறார். பிறகு கோபி வீட்டை வந்து பாக்கியாவை பார்த்து உன்னோட ரெஸ்டாரண்ட் வாங்கினது சுதாகர் இல்லை என்று சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா இனிமேலும் வந்து என்னால் நிரூபிக்க முடியாது என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.